புயல் காற்றில் மரங்கள் சாயும், மழை சாயுமா? பூவேனம் காதல் மண்ணில் சாயாதம்மா. வெயில் நாளில் நதிகள் காயும், கடல் காயுமா? கண்ணேனம் காதல் வெள்ளம் காயாதம்மா. என் ஜீவனே அன்பே என் பாட்டுக்கு அன்றாட உன் பாடல் ஆதாரம் துதி அல்லவா? பெண்ணே உன் தோள் சேர முடியாமல் போகின்ற பொல்லாத விதி அல்லவா? உனக்காகவே உயிர் வாழ்கிறேன், இந்த ஊரார் தடுத்தாலும் உயிர் காதல் அரங்கேறும். நன்றி நன்றி. கனகத்தில் பாட்டு பாடும், கனகத்தில் பாட்டு பாடும். இந்த கானகத்தில் பாட்டு பாடும் தோணி தோணி தட்டி தருகிறதா தலாகுதோ தட்டி தருகிறதா தலாகுதோ தட்டி தருகிறதா தலாகுதோ தட்டி தருகிறதா தலாகுதோ.
பல பல.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா சாமியாரையா சாமியாரையா.
நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், அந்த அழகை தெரிந்து அழகு தந்து அன்பில் வாழ்ந்தவன். ஆடலாம் ஆடலாம் அனைவரும் சேரலாம், வாழும் உலகை ஆர்க்கலாம். எதிர்காலம் எங்கு தரவு இதை யாரும் உணர்ந்து கொள்ள, இந்த மனித இனத்தை அளந்து பார்க்க அளந்து தேடலாம், இசையிலே மிதக்கலாம், எவருமே ரசிக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்த பழத்தை கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் என்னை தெரியுமா? அகரசிகன் அகரசிகன் நல்ல ரசிகன் நல்ல ரசிகன் உங்கள் ரசிகன் உங்கள் ரசிகன் அப்படின்னு நமக்கு அவர்கள் ரசிகர்களா இல்லை அவர்கள் நமக்கு ரசிகர்களா அப்படின்னு சொல்ல முடியாத அளவிற்கு இசையும் லயமும் சேரும் பொழுது இந்த இடத்துல ரொம்ப சுடர் விளக்காக இருந்தாலும் தூன்று கோலாக நீங்க வந்தீங்க பாருங்க.
ஓ ஆமாங்க, நீங்களும் பாடி வந்தீங்க.
நீங்களும் பாடி வந்தீங்க, நானும் பாடி வந்தேன்.
ஆமாங்க,
நீங்க பாடி உங்க பாடி எவ்வளவு?
என் பாடி 82 இன்ச்சு
ரொம்ப அளவு கூட சொல்றானோ பொய்.
விரிந்த அளவுல.
ஏன் பாடி எப்படி தெரியுமா?
எவ்வளவு?
ஏன் பாடி 34 தான்.
ரொம்ப சுருக்க சொல்ல சொல்லிடணும்.
நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவேன். ஏன்னா உற்றது சொன்னால் ஆக போற அந்த மாதிரி உண்மையை சொல்லணும்.
அற்றது பொருந்தும்.
ஏன்னா உண்மையை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
அதான் சைஸ் சிறுசா இருக்கு.
நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னை வணங்கும் தான்.
வணங்கும்.
கடுகு சிறுசாதான் இருக்கு, காரம் பெருசா இருக்கா இல்லையா?
காரம் ஆஹா
அந்த மாதிரி உதிரம் பெருத்தா உத்திரம் தாங்காது.
ஆகாது.
எல்லாருக்கும் அளவு ஒண்ணுதானே. எந்த தண்டியா இருந்தா எந்த தண்டி.
சிறு துரும்பும் பல் குத்த உதவும்.
ஆமா, பெரிய கட்டடத்தையே தாங்கிறது அசிவாருங்கிற இந்த தூண் தானே தாங்குது.
ஆமா,
இந்த தூணாட்டி ஒரு பெரிய கட்டடம் நிக்குமா? சென்றிங்க சரியா இருக்கணும்.
ரேஷ் மட்டம் நல்லா இருந்தாத்தான் பினிஷிங் நல்லா இருக்கும்.
அகல உழுவதை ஆமா, அப்ப அகல உழுவதை விட அதான் அவ்வை முதலாளி சொன்னால் ஆதும் வேலும் பல்லுக்கு உறுதி,
ஆள உழுவதே மேலு. நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி.
இகமும் பரமும் வாழ்வுக்கு உறுதி, ஈகை என்றும் புகழுக்கு உறுதி. ஈகைன்னா
இங்க வழக்குதல் தர்மம்.
தர்மம். தர்மம் தலை காக்கும்,
தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும் அப்படின்னு நாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அள்ளி கொடுத்து வாழ்பவனுடைய உள்ளமெல்லாம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை. இது நான்கு மறை நிற்புங்கிற மாதிரி சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர் திருவாக்கு.
வாக்கு
அந்த தேவர் திருவாக்கு மாறினால் ஒரு மனிதன் எத்தனை நாள் வாழ்ந்தான், இருந்தான், இறந்தான் என்பது பெரிதல்லவே தம்பி.
நாரிய பின் நாக்கு. எப்படி வாழ்ந்தார், என்ன செய்தார் என்பதுதான்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
அந்த மாதிரி ஊரே சொல்லக்கூடிய அளவுக்கு நான் ஒரு முனிவன்.
முனிவரா?
ஏன்னா நான் இல்லாத கதையே கிடையாதுங்க.
அப்படிங்களா?
ராமாயணத்தை எடுத்துக்கோங்க, அதுல நான் வருவேன். மகாபாரதத்தை எடுத்துக்கோங்க, அதுல நான் வருவேன். ஹரிச்சந்திராவை எடுத்துக்கோங்க, அதுல நான் வருவேன்.
சரி.
லவகுஷாவை எடுத்துக்கோங்க, அதுலயும் நான் வருவேன்.
ஓஹோ.
சத்தியவான் சாவித்திரி எடுத்துக்கோங்க, அதுலயும் நான் வருவேன். அதே போல அதுலயும் நான் வருவேன்.
அத்த பிரகலதால வேகங்களா?
இந்த பாமா ருக்குமணிக்கு இந்த பாரிஜாத மலரை கொண்டு கொடுத்து கலகம் பண்ணார்ல ஒருத்தர், அவர் யாருன்றீங்க?
அபிமன்யு. ஆமா.
நான் தான்.
அப்ப
ஆக நான் வராத இடமே கிடையாது. 4 யுகத்துக்கு வரக்கூடிய தன்மை பெற்றவன் நான்.
நீங்க போகாத பொம்பளையும் கிடையாது.
அதான உண்மை.
அதானே
பெண் இல்லாத உலகம் நல்லா இருக்குமாயா?
நல்லா இருக்காது.
என்ன, எனக்கு ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண்மணி தான் இருக்கின்றார்.
உண்மை.
என்னதான் சிவபெருமான் இருந்தாலும் அந்த சக்தி என்ற நன்மை கொடுப்பவர் யாரு?
சக்தி தான் சக்தி.
அவதான் ஆதிபராசக்தி. அதான் பராபரத்திலே பரம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி.
மரத்திலே சிவன் தோன்றி.
ஆக ஒண்ணுக்கு பின் வந்து வர்றதுனால தானே நல்லா இருக்கு.
ஆமாங்க.
இரவு பகல், இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு, ஜனனம் மரணம், போனால் வராது ரெண்டு, போனால் வராதது உயிரும் மானமும்,
மேடு பள்ளம், ஆணு பெண்ணு, உயர்வு தாழ்வு, மரணம், வந்தால் போகாது ரெண்டு, வந்தால் போகாதது புகழும் பழியும்
வாழும் போதே கூட வருவது ரெண்டு, இன்பமும் வீடு வரை உறவு,
துன்பமும், வீதி வரை மனைவி,
காடு வரை பிள்ளை,
கடைசி வரை யாரோ.
கடைசி வரை யாரோ. வீடு வரையும் இல்ல, உறவுங்கிறது யாரும் இல்ல. வீதி வரை அவளும் வரல, காடு வரை கடைசி வரை மக்கள் தான் பிள்ளையாக வந்தார்கள்.
மனைவி வரும், பிள்ளை எதுவும் கிடையாது. அருணாக்குடிக்கார கூட அத்துட்டு போடுவாங்க.
அம்மாவுக்கு அந்த மாதிரி இந்த இடத்துல உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷங்க.
சந்தோஷம்.
நீங்க எல்லாம் சோத்துக்கு என்ன பண்றீங்க?
பிய திங்கிறான். நல்லா கேட்டாருயா வந்து. நாங்களே எள்ளுந்தனே 70 நாள் காட்டில் வந்துடுறேன், சோத்துக்கு என்ன ஒன்றையெல்லாம் தப்பா எனக்கு நீங்க வாட்டில் சிரிக்கிற பீன்னா என்ன? வைட்டமின் பி, மழை நீர்ல இருந்து கிடைக்குதுங்க வைட்டமின் பி. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, ஆங்கில வார்த்தையெல்லாம் பேசுறீங்க.
ஆமாங்க. ஆடு மாடே பேசுது, மேங்குது.
ஓ little flower, hello my dear wrong number, கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், நேரிலே பார்த்தால் என்ன வெட்கம், கற்பனை ஊராகிரும், ஒரு முறை பார்த்தால் என்ன.
Hello, my dear wrong number.
அதே அப்ப நல்லா ஆங்கிலம் பேசுறீங்களே, எந்த மொழி பேசினா என்னங்க?
இல்லைங்க, களவும் கற்று மற
யாமறி ஏன்னா யாமறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம்.
இனிதாக ஒன்றும் காணும் என்று பாரதியார் எட்டயபுரத்திலே பிறந்த பாரதியார் சொல்லுவார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரள நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கிலே பாட்டி செய்திருந்தார்.
ஓ,
தமிழை விட்டுப்பட்டு சுந்தர தெலுங்குல பாட்டினா ஏன் தாய்மொழியிலிருந்து பிறந்ததுதான் மற்ற மொழிகள் எல்லாம். இப்ப மலையாள மொழியை பேசுங்க, தமிழ் வார்த்தை வராம இருக்காது.
மொழிகள் எல்லாம் ஆம். ஓ,
தெலுங்க பேசுங்க, தமிழ் வார்த்தை இல்லாம தெலுங்க பேச முடியாது.
வராது.
கூடமாட தமிழ் வார்த்தை வந்துகிட்டே தான் இருக்கு. அந்த மாதிரி ஆக தமிழுக்கு அவ்வளவு பெருமை இருக்கு.
பெருமை.
கல் தோண்டி மண் தோன்ற காலத்திலே இருந்து முன்னோர் வழிவந்த மூத்த தமிழை. ஏன்னா சித்திரம் கைப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தமும் நடை ஒரு நடைப்பழக்கம் அப்படின்பாங்களே.
செந்தமிழும் நாப்பழக்கம், பழக்கம்.
தவத்திரவையாகுமா தான் பெற்ற செல்வம், குலத்திரவையாகுமா குணம் என்பதை போல அருமையான வேடுவர் குலத்தில் பிறந்த ஆடவரே, ஏன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்
மற்றவரெல்லாம் பின்
பின், அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம் பின்
தொழுதுண்டு செல்வார்கள்.
அப்படியே அவர் சொல்றாரு பாரு, படக்க அதான் படிச்சதுனாலான்னு சொல்லியது.
படிச்சிருக்காரு. ஆமாங்க.
அந்த மாதிரி ஏன்னா உழை விவசாயி தான் நாட்டி முதுகெலும்பு அப்படி சொன்னவர் மகாத்மா.
முதுகெலும்பு.
அப்பேற்பட்ட மகாத்மா தான் இந்த இந்திய தேசத்திற்கே விடுதலை என்ற சுதந்திரத்தை வாங்கி தந்தவர். அப்பேற்பட்ட இந்திய மண்ணிலே சோழ நாடு சோறுடைத்த நாடு,
பாண்டிய நாடு முத்துடைத்த நாடு,
சேர நாடு வேடமுடைத்த நாடு, தொண்டை நாடு, அப்பேற்பட்ட நாட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க தம்பி.
ஓ சான்றோர்கள் உடைத்த நாடு. ஆமாங்க சாமி, எனக்கு மகிழ்ச்சி.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஆமா, நாங்கள் எல்லாம் தேவர்கள்.
இப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
இப்ப நீங்களும் தேவர்கள் தானா?
ஆமாங்க சாமி.
ஏன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஏ
இந்த உள்ள சத்தம் கிடைச்ச யாருங்க அது?
அதே மெதுவா ஒண்ணுக்கு இருந்தா சட சடன்னு இருந்து வச்சு.
என்ன இப்படி பேசுறேன்?
இப்ப எப்படி சத்தம் கேட்டுச்சுன்னா,
ஆலோலம் சோ என்ற எண்மையான சப்தம்.
ஓஹோ அதை கேட்கிறீர்களா?
ஆமா,
ஓ, ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
நீங்க எத்தனை நாளா எப்படி?
வெளியே இருக்கேன் ஒரு வாரமா திரி திரியா போகுது.
சரி, அந்த ஆலோலம் சோ என்று பாடியது யாரு?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
சரி, இன்னொன்று. அப்ப நான் உண்மையை சொல்லிடுறேன் யாருன்னு. எங்க அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி, எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்கப்பா நம்பி, எங்கம்மா நங்கை மோகினி, எங்க தாத்தா உபேந்திர நம்பி,
எங்க பாட்டி மகாலட்சுமி, எங்க மாமா சிவபெருமான்.
எங்க பாட்டி ராமலட்சுமி, எங்க மாமா கார்மேகம்.
கார்மேகமா? அட கார்மேகம் தான் உங்க மாமாவா?
விடியா விடியா இடத்த அடைச்சா சரி.
எங்க அத்தை சிவகாமி.
எங்க அத்தை முத்து.